Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம நாகர்கோவில் அப்புறமா கன்னியாகுமரி சைட்லலாம் பண்ணுற மாதிரி சூப்பரான மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து இந்த மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த மீன் குழம்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை புளியை வந்து ஊற வச்சுக்கலாம். அதுக்காக ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு இதோட தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம தேவையான மசாலா வந்து அரைச்சி ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து அரை மூடி தேங்காய் வந்து நான் துருவி எடுத்திருக்கேன். இப்போ துருவின தேங்காவை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஏழு சின்ன வெங்காயம் எடுத்து நான் வந்து உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி சேர்க்கும்போது அது நல்லா அரைப்பட்டு வந்துடும். இப்போ இதோட ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம மசாலா தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த மசாலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து இப்போ நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம ஓரமாக வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருந்த அந்த புளியை எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு பண்ணுறதுக்காக இப்போ வந்து நம்ம மண்சட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஏழு பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதனால தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு ஒன்றரை தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம சேர்த்துடலாம். இது கூட வந்து இப்போ நம்ம ஒரு பாதி மாங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து மாங்காய் சேர்த்து பண்ணுறப்ப டேஸ்ட் வந்து இன்னுமுமே ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ இதோட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் முருங்கைக்காய் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்ம தேவையான உப்பு எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருந்த அந்த புளி கரைசலை எடுத்து நம்ம இந்த மசாலாவோட அந்த புளியை வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இதை வந்து இப்போ ஒரு வாட்டி நம்ம கை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கணும்.
நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ இதில் வந்து நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கணும். அதுக்காக நம்ம வந்து மசாலா அரைச்ச மிக்சி ஜாரை வந்து அலசிட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் இப்போ நம்ம மீன் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சங்கரா மீன் வாங்கி நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மீன் எல்லாத்தையுமே நம்ம இந்த குழம்புல வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மீன் எல்லாமே குழம்பு உள்ள நல்லா மூழ்கிற மாதிரி இது மாதிரி நம்ம கை வச்சு அதை அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த குழம்பை எடுத்து வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். குழம்பு வந்து கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பித்ததும் இந்த மசாலா எல்லாமே ஓரத்தில் இது மாதிரி மேலே எழுந்து வரும். இப்போ வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சுட்டு அந்த மசாலா எல்லாவுமே ஓரத்துல இருந்து நல்லா எடுத்து விட்டுடலாம். இந்த மாதிரி எடுத்து விட்டு குழம்பு வந்து இப்போ நல்லா கொதிக்கட்டும். குழம்பு வந்து இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம குழம்ப வந்து அப்படியே கொதிக்க விட்டுடலாம். நம்ம கரண்டி போட்டு அடிக்கடி கலக்க வேண்டாம். இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு நம்ம மீன் குழம்பை வந்து இறக்கிடலாம். இப்போ இதில் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இந்த குழம்பை தாளிச்சிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம், அப்புறமா கடுகு, கருகப்பிலை, ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து தாளித்து இதில் கொட்டினீங்கன்னா இது வந்து இன்னமும் ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்னைக்கு தாளிக்கல, அப்படியே தான் வச்சுருக்கேன். இப்படியே சாப்பிட்டாவும் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்ல சூடான சாதத்தோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மீன் குழம்பை வந்து அந்த மாங்காய்லாம் போட்டு பண்ணியிருந்தோம்ல, அந்த மாங்காவோட நம்ம எடுத்து வச்சுட்டு இது கூட ஒரு ஆம்லேட் மட்டும் வச்சுட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாகர்கோவில் கன்னியாகுமரி ஸ்டைலில் சூப்பரான மீன் குழம்பும் இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நான் இந்த மழையை பார்த்துட்டே நல்ல மீன் குழம்பு போட்டு சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு வந்து ஹைப் கொடுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.